ஒட்டுமொத்த தமிழ் இயக்கங்களும், தமிழ் தேசிய இயக்கங்களும், திராவிட இயக்கங்களும், மாநில சுயாட்சி பேசக்கூடிய இயக்கங்களும், தமிழர் உரிமை மண் உரிமை பேசக்கூடிய இயக்கங்களும், கம்யூனிச இயக்கங்களும், இடதுசாரி இயக்கங்களும், இயற்கை வள ஆர்வலர்களும், இந்த மண்ணையும் மக்களையும் காக்கணும்னு நினைப்பவர்களும், தமிழ் ஆன்மீகத்தை காக்கணும்னு நினைப்பவர்களும் அத்தனை பேரும் இந்த எஸ்ஐஆருக்கு எதிராக ஓர் அணியில் திரண்டால் ஒழிய இந்த விஷத்திலிருந்து நாம் தப்பிக்க முடியாது. இது ஒரு சைனைட் மாதிரி. இது ஒன்ஸ் இந்த கணக்கெடுப்பு நடந்துருச்சு அப்படின்னா 1 கோடிக்கும் மேல் வட இந்தியர்கள் மண்ணின் மைந்தர்களாக மாற்றப்படுவார்கள். Within months it will be like that. அதுக்கு அடுத்து என்ன ஆகும்னா, தலையிலா நின்று தண்ணி குடிச்சாலும் தமிழ் தேசிய சிந்தனையோ, தமிழர் உரிமையோ, மாநில உரிமையோ, தமிழ் மொழி உரிமையோ எதுவுமே இங்கே சாத்தியப்படாது. தமிழ்நாட்டு வாக்காளர்களாக இருக்கக்கூடிய பீகாரிகள் எங்களுக்கு ஹிந்தி மொழியில் கல்வி கற்க வேண்டும், தமிழக அரசு பள்ளிகளில் ஹிந்தி வேண்டும்னு போராட ஆரம்பிப்பான். போராடுறதுக்கான அத்தனை உரிமையும் அவனுக்கு இருக்கும். காரணம் அவன் வாக்காளர். அவன் வாக்குகள் நமக்கு வேணும்னா அவன் சொல்றதை கேட்கணும். யாரு? திமுக கேட்கும். அதிமுக இப்பவே நீங்க டேபிள் கடியில தான் இருக்கீங்க, டேபிள் கடியிலே இருப்பீங்க.